ஓம் சாந்தி. தந்தையை ஒரு நிமிடம் நினைவு செய்வோம் வாருங்கள். சற்று உள்நோக்கு முகமாக செல்வோம். நான் ஆத்மா இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் ஒளிப்புள்ளியாக இருக்கின்றேன். உள்நோக்கு முகமாக நான் செல்வதால் அனைத்து விதமான தடைகளையும் வெற்றி அடைகின்றேன். வீண் எண்ணங்களிலிருந்து விடுபடுகின்றேன். இதனால் நேரமும் மீதமாகின்றது. நான் உள்நோக்கு முகமாக இருப்பதால் என்னுடைய நினைவுகள் சக்திசாலியாக இருப்பதை அனுபவம் செய்கின்றேன். மேலும் ஆத்மாவாகிய நான் சக்திசாலியாகி விடுகின்றேன். இதனால் எனக்கு இன்று என்ன தடைகள் வரும் என்று அறிந்து கொள்கின்றேன். முன்னரே அறிந்து கொள்கின்றேன். முதன் முன்னதாகவே அறிந்து கொள்வதால் புத்திசாலி ஆகின்றேன். புத்திசாலியாகி ஒவ்வொரு சூழ்நிலையும் வெற்றி அடைகின்றேன். நான் வெற்றி சொரூப ஆத்மா. ஓம் சாந்தி.